வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை மாட்டுச் சந்தையில் ரம்ஜானை முன்னிட்டு 1000க்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு கொண்டுவரப்பட்டன. ஆடுகளை வாங்க பல்வேறு மாவட்டங்களில் இருந்து விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் வந்திருந்தனர். 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் வர்த்தகம் நடைபெற்றது. ஆடுகள் கூடுதல் விலைக்கு போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. இதன் வளாகத்தில் 70 ஏக்கர் பரப்பளவில் பல கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் சர்வதேச மையம் கட்டப்படும் என அரசு அறிவித்து கட்டுமான பணிகளை துவக்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உலகம் முழுவதும் உள்ள வள்ளலார் பக்தர்கள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்தனர். அதன் ஒரு பகுதியாக வடலூர் நான்குமுனை சந்திப்பில் வள்ளலார் பக்தர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களில் 300க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். தமிழக லோக்சபா தேர்தலுக்கு ஒரு கட்சி செலவுக்காக 200 கோடி ரூபாய் ஹவாலா பணம் துபாயிலிருந்து தமிழகம் கடத்தி வர ஒரு கும்பல் முயன்று வருவதாக வருமான வரித்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சென்னை ஏர்போர்ட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தனர். மலேசியாவில் இருந்து சென்னை வந்த வினோத்குமார் ஜோசப் என்பவரிடம் சந்தேகத்தின் பேரில் வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் துபாயில் இருந்து 200 கோடி ரூபாய் வரை ஹவாலா பணம் கடத்த திட்டமிட்டது தெரியவந்தது. ஹவாலா கடத்தல் கும்பலிடம் வினோத்குமார் ஜோசப் புரோக்கராக செயல்பட்டதும் உறுதியானது. அவரை அமலாக்கத்துறையிடம் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஒப்படைத்தனர். அவரிடமிருந்து செல்போன், ஐபேட், லேப்டாப் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. அவரது வாட்ஸ்அப் சேட்டுகளை ஆய்வு செய்தனர். அவர் எந்த கட்சிக்காக 200 கோடி ரூபாய் ஹவாலா பணத்தை கடத்த திட்டமிட்டார் என்பது குறித்து அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் சிறு ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்க ஆலோசனைக் கூட்டம் அதன் தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது.
தொடர்ந்து லட்சக்கணக்கான தறிகளா இருந்த இந்த பகுதி இன்னைக்கு சில ஆயிரக்கணக்கான தறிகளா குறைஞ்சிட்டே வருது. மேலும் இன்னும் 5 ஆண்டுகள் போனா இந்த பகுதியில விசைத்தறிகளே இருக்காது. அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இயங்கக்கூடிய விசைத்தறிகளுக்கு சாயமிட்டு கொடுக்கக்கூடிய சிறு சாய ஆலைகள் எல்லாம் இடிக்கப்பட்டாச்சு. இடிக்கப்பட்டதோட விளைவு இன்னைக்கு அந்த தறிகளுக்கு சாயம் போடக்கூடிய சாயப்பட்டறை இல்லை. அதுக்கான அரசாங்கம் 2014லயே வந்து பொது சுத்திகரிப்பாலை அமைச்சு தரேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து அதுக்கான இடமும் வாங்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பொது சுத்திகரிப்பாலை அமைக்கப்படாமல் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இன்னைக்கு விசைத்தறி ஜவுளி தொழிலே வந்து நெசவாளர்கள் மிகப்பெரிய பின்னடைவுக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு பல பேர் குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துல 500க்கு மேற்பட்ட நெசவாளர்கள் இன்னைக்கு வந்து தற்கொலை செஞ்சுட்டு இறந்திருக்காங்க. பொருளாதார பிரச்சனையினால கடன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு தற்கொலை செஞ்சு இறந்திருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த செயல்பாடு தொடர்ந்துட்டே இருக்கு. இன்னைக்கு அதை தொடர்ந்து GST, ரெண்டாவது இன்னைக்கு வந்து 45 நாள்ல ஜவுளி உற்பத்தி வாங்கணுங்க, 45 நாள்ல பணம் கொடுக்கணும், இது போன்ற பிரச்சனைகள்ல வந்து இப்ப வியாபாரம் என்ன பல சிக்கல்களை தொடர்ந்துட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரே தீர்வு இந்த பகுதியில பொது சுத்திகரிப்பாலை அமைச்சு தர வேணும், இந்த தொழிலை ஜவுளி தொழிலை பாதுகாக்க வேணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம்.
உலக சுகாதார தினத்தையொட்டி நாட்டின் ஆரோக்கியம் என்ற தலைப்பில் 4வது பதிப்பை மதுரை அப்பல்லோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வெளியிட்டது. இந்த அறிக்கையானது இந்தியாவில் தொற்றா நோய்களின் தாக்கம் கணிசமான அளவுக்கு அதிகரித்து வருவதையும், குறிப்பாக புற்றுநோயின் தலைநகரமாக இந்தியா மாறும் வகையில் நோய் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியவர்களின் எண்ணிக்கை எச்சரிக்கை தரக்கூடிய வகையில் அதிகரித்து வருவதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அதிர்ச்சி ஊட்டும் வகையில் இந்தியர்களில் 3இல் ஒருவர் நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலையிலும், 3இல் 2 பேர் உயர் ரத்த அழுத்தத்திற்கு முந்தைய நிலையிலும், 10இல் ஒருவர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவராகவும் உள்ளனர். இரத்த அழுத்தம் மற்றும் உடல் பருமன் பிரச்சினைகளின் தாக்கத்தை உடல் பரிசோதனைகள் குறைப்பதால் சீரான இடைவெளியில் உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் அந்த அறிக்கை வலியுறுத்துகிறது. இது தொடர்பாக அப்போலோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலின் CEO Neelakandan செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போலோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இணை இயக்குநர் டாக்டர் பிரவீன் ராஜன், மார்க்கெட்டிங் மண்டல பொது மேலாளர் மணிகண்டன் மற்றும் பொது மேலாளர் கற்பகவல்லி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
Health is always given a last priority in our country. In our கண்ட்ரில ஜென்ரலாவே வந்து எல்லாருமே வந்து ஹெல்த்துக்கு பெரிய ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கறது இல்லை. அது வந்து தவறு அப்படிங்கறத வந்து இந்த ரிப்போர்ட் ரொம்ப தெளி தெளிவா உணர்த்திருக்கு. இதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது வந்து சொல்ல வர்ற பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, early diagnosis. Wherever you are, at least get your health checkup done. அதாவது this will help to reduce the number, this will help reduce the burden of disease in the country. இதுதான் நாங்க இந்த ரிப்போர்ட் சொல்ல வருது. அதனால வந்து அது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளும் கூட, get your health checkup done, be it whatever age group. இன்றைக்கு காலகட்டங்களில் வந்து ஏஜ் குரூப் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஒரு பொருட்டே அல்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எந்த ஏஜ் குரூப்பா இருந்தாலும் பரவாயில்ல, if you have some kind of conditions, please get your health checkup done. அதுதான் நாங்க சொல்ல வர்றோம். Wherever it is, please get it done. That is what we are trying to say.
Nilgiri மாவட்டம் குன்னூர் அருகே மேல் வண்ணாரப்பேட்டை பகுதியில் தனியார் இடத்தில் சருகுகள் எரிக்க வைத்த தீ காட்டுத்தீயாக பரவியது. இதில் பாரதியார் மண்டபம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 கார்கள் தீயில் எரிந்து சாம்பலானது. தீயணைப்பு வீரர்கள் 1 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சென்னை கண்ணகி நகரில் வலி நிவாரண மாத்திரைகளை போதைக்காக விற்பனை செய்வதாக கண்ணகி நகர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசாரின் தீவிர கண்காணிப்பில் வலி நிவாரண மாத்திரைகளை ஒரு கும்பல் 4000 ரூபாய்க்கு வாங்கி 40,000 ரூபாய்க்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து 2 பெண்கள் உட்பட 8 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.